கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஸோ நம்ம வந்து உபவாசம் இருக்கணும் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா எப்போல்லாம் உபவாசம் இருக்கலாம் அப்படின்ட்டு நம்மளுக்கே ஒரு கேள்வி வரும். இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து உபவாசம் இருக்கும் பொழுது செவ்வாய்க்கிழமையை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமையை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த ரெண்டு நாளை வந்து உபவாசத்திற்கான நாளாக நிறைய சபைகளில் வெள்ளிக்கிழமை வந்து அவங்க உபவாசம் உபவாச கூட்டம் வைக்கிறாங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து வெள்ளி இல்லை அப்படின்னா செவ்வாய்க்கிழமை வந்து உபவாசத்திற்காக அவங்க வந்து முக்கியப்படுத்துறாங்க. அதே மாதிரி நாற்பது நாள் உபவாசம் இருக்கணும் அப்படின்னா லெந்து நாட்களை மட்டும்தான் அவங்க ஃபிக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த ஈஸ்டருக்கு முந்தின நாற்பது நாட்களை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த நாட்களில் மட்டும்தான் நாற்பது நாள் எனக்கு ஃபாஸ்டிங் இருக்கணும்னு தோணுச்சுனாலும் திடீர்னு வந்து அவங்களுக்கு ஒரு ஜூலை மாதம் அவங்களுக்கு தோணுது ஒரு நாற்பது நாள் ஃபாஸ்டிங் இருக்கலாமே அப்படின்ட்டு ஜூலை மாதம் தோணுனாலும் ஒரு வருஷம் வெயிட் பண்ணி அடுத்த மாதம் அந்த லெந்து நாட்களில் தான் அவங்களுக்கு அது இருக்கணும் அப்படின்ற மாதிரி எனக்கு நிறைய பேருக்கு உணர்வு இருக்குது. அதே மாதிரி இருபத்தி ஒரு நாள் ஃபாஸ்டிங்காக இருக்கட்டும், ஏழு நாள் ஃபாஸ்டிங்காக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து அவங்க ஒரு ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த மாசத்துல இந்த நாள் தான் வந்து நம்ம நாற்பது நாள் உபவாசம் இருக்கணும், இந்த மாசத்துல இந்த நாள் தான் இருபத்தோரு நாள் உபவாசம் இருக்கணும் அப்படின்ட்டு ஏதோ ஒரு நாள் அவங்க வந்து ஊழியக்காரங்க சொல்றதா இருக்கலாம், இல்லை வந்து பைபிள்ல யாரோ ஏதோ ஒரு டைம்ல இருந்ததா இருக்கலாம். இப்படி ஒவ்வொரு நாளை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அவங்க வந்து அதை அப்படியே பின்பற்றக்கூடியவர்களா இருக்கிறாங்க. ஆனால் வேதம் வந்து அப்படியே அதை அறிவுறுத்தலை. இந்த நாள் தான் நீங்க ஃபாஸ்டிங் இருக்கணும், இதுதான் ஃபாஸ்டிங்கான நாள், செவ்வாய்க்கிழமை தான் ஃபாஸ்டிங்கான நாள், வெள்ளிக்கிழமை தான் ஃபாஸ்டிங்கான நாள், லெந்து நாட்கள்ல மட்டும் தான் நீங்க நாற்பது நாள் உபவாசம் இருக்கணும் அப்படின்ட்டு வேதம் சொல்லலை. ஆனால் நம்மளுக்கு எப்போ தோணுதோ, இப்போ வந்து எனக்கு ஃபாஸ்டிங் இருக்கணும் அப்படிங்கும்பொழுது ஆண்டவர்கிட்ட நான் ஒரு விஷயத்த நான் பெற்றுக்கொள்றதுக்காக நான் ஃபாஸ்டிங் இருக்கிறேன். இயேசு கிறிஸ்து கிறிஸ்து இயேசு கிறிஸ்து உபவாசம் இருக்கும்போது அவருடைய ஊழியத்திற்கு முன்னாடி அவர் உபவாசம் இருந்தார். உபவாசம் இருந்துட்டு கையோட ஊழியத்துக்கு வராரு. அப்போ அவருடைய அந்த அபிஷேகத்திற்காக, அவருடைய வரங்களுக்காக, அவருடைய கனிகளுக்காக அவர் வந்து ஊழியத்திற்காக உபவாசம் இருந்தார். ஸோ இதே மாதிரி அப்போ அவருக்கு வந்து அந்த நாளுக்காக அவர் காத்திருக்கல. அவருக்கு ஊழியம் போகணும்னு ஸ்டார்ட் ஆயிடுச்சு, உடனே அவர் உபவாசம் இருக்கிறாரு. உபவாசம் இருந்து ஊழியத்தை ஸ்டார்ட் பண்றாரு. இதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலும் எனக்கு உபவாசம் இருக்கணும்னு தோணுச்சுன்னா இன்னைக்கே நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுக்காக நீங்க வந்து திங்க செவ்வாய்க்கிழமை வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. உபவாசம் இருக்குன்னா இன்னைக்கே நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுக்காக லெந்து நாட்கள் வரைக்கும் காத்திருந்தா நான் நாற்பது நாள் அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு தோணுச்சுனாக்கி நீங்க வந்து ஜூலை மாசத்திலேயே ஒரு நாற்பது நாள், ஜூலைல இருந்து அப்படியே நாற்பது நாள் கண்டினியூ பண்ணி ஒரு ஃபாஸ்டிங் ப்ரேயர் உட்காருங்க, நல்ல விஷயம். அப்ப ஜெபிக்கிறதுக்கு அப்படின்ட்டு ஃபாஸ்டிங் போட்டு ஜெபிக்கிறதுக்கு அப்படின்ட்டு ஆண்டவர் தனியா ஒரு நாளை ஆண்டவர் வந்து நியமிக்கவே இல்லை. நீங்க எந்த நாள்ல உங்களுக்கு தோணுதோ, எப்போ உங்களுக்கு வந்து ஏவுதலா இருக்குதோ அந்த டைம்ல நீங்க வந்து ஃபாஸ்டிங் இருந்துடலாம். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கும். அதனால ஃபாஸ்டிங்காக தனியா ஒரு நாள்லாம் யாருமே குறிக்கப்படலை. அது வந்து ஒரு சில ஊழியர்களுக்கு அவங்களுடைய கன்வீனியன்ட்டுக்காக, அவங்களுடைய வசதிக்காக அவங்க வந்து ஒரு நாளை ஃபிக்ஸ் பண்ணிட்டு இந்த நாள்ல நம்ம வந்து முடிச்சா நல்லா இருக்கும். அநேகமா யார் ஃபாஸ்டிங் இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை ஃபாஸ்டிங்கை முடிக்கிற மாதிரி அவங்க வந்து அந்த இருபத்தோரு நாளோ நாற்பது நாளையோ அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அது அவங்களுடைய வசதிக்காக ஃபிக்ஸ் பண்றது. அதே மாதிரி நீங்க உங்களுக்காக நீங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபாஸ்ட் வந்து இந்த நாள்ல ஃபாஸ்டிங் இருக்கிறாங்க, அப்போ அதுதான் சரியான நாள் போல இருக்குது, அதுதான் வந்து ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு போல இருக்குது அப்படின்ட்டு நீங்க அதை முக்கியப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு எந்த நாள் வசதியா இருக்குதோ, உங்களுக்கு என்னைக்கு ஏவுதலா இருக்குதோ, இன்னைக்கு ஃபாஸ்டிங் இருக்கணும்னு தோணுச்சுன்னா இன்னைக்கே இருந்துருங்க. நீங்க வந்து இன்னைக்கு எனக்கு தோணுது ஆனாலும் ஒரு ஒரு வாரத்துக்கு அப்புறமேட்டு இருக்கலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த ஒரு வாரத்துல உங்களோட மனசு மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால உங்களுக்கு தோணுச்சுன்னா உடனே நீங்க ஃபாஸ்டிங் இருந்துருங்க. ஃபாஸ்டிங் இருக்கிறது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் ரொம்ப நல்ல காரியம். அதனால ஃபாஸ்டிங் இருங்க. தோ-, தோணுச்சுன்னா உடனே இருந்துருங்க. அதுக்காக ஒரு நாளை குறிச்சிட்டு அதுக்காக நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.